மத்தேயு 12:31, 32 வசனத்தை வாசித்துக் கொள்ளுங்கள். மத்தேயு 12:31, 32 வசனம். அதாவது மனிதர்கள், இந்த உலகத்தில் மனிதர்கள் செய்கின்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். அதாவது மன்னிக்கிறதுக்கு தகுதியுள்ளவர் யார்? எல்லா உலகத்தில் உள்ள மனிதனுடைய பாவங்கள் எல்லாம், மனிதர் செய்கின்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். ஆனால் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக தூசணங்கள், விரோதமான தூசணங்கள் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. அதே வசனம் பாருங்கள், தொடர்ச்சியாக மத்தேயு, மார்க்கு, லூக்கா அவையில் அந்த இருக்கிறது அந்த வசனம். அதற்கு இணையான வசனங்களை நான் சொல்கிறேன். அதாவது அதற்கு பாருங்கள், எல்லா பாவங்களும் மனுஷனுக்கு மன்னிக்கப்படுமாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு விரோதமாக தூசிக்கின்ற, அதாவது தூசிக்கின்ற, வெறுத்து, அதாவது ஏளனமாக பேசுகின்ற பாவங்கள் அது இம்மையிலும் மறுமையிலும் என்று சொல்லிக்கிறது. இன்னொரு வசனத்தில் அது இருக்குது. இதில் வந்து மன்னிக்கப்படாது, அது ஒருபோதும் மன்னிக்கப்படாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், நம்ம ஒரு பாவம் செய்கிறோம், அல்லது ஏதோ ஒரு கோபத்தில் ஏதாவது ஒன்று செய்து விடுகிறோம்னு வைத்துக்கொள்வோமே. ஆக்சிடென்டலாக ஏதாவது ஒரு நாம் ஒரு பாவமோ ஒரு பேச்சோ பேசிவிடலாம். பின்பு அந்த நபரிடமே நாம் மன்னிப்பு கேட்கலாம். ஐயோ, நான் தவறாக பேசிவிட்டேன், கொஞ்சம் மன்னிச்சுக்கிடுங்கள் என்று சொல்லுது. அவரும் அதை மன்னித்து விடலாம். பின்பு ஏதோ ஒரு பாருங்கள், கோர்ட்டில் கூட நீதிமன்றங்களில் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ செய்கின்ற கொலைகள், திருட்டு சம்பவங்கள், கொள்ளை சம்பவங்கள், வேறு என்ன சொல்லலாம், சில பாவங்கள் நீதிமன்றங்கள் சில வருடங்கள் கழித்து மன்னித்து விடுகிறார்கள். ராஜீவ்காந்தியை பிரதமர், இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியை கொலை செய்தவர் கூட பிற்காலங்களில் அவர் மன்னித்திருக்கிறார்கள். அது சரியான ஒரு பாருங்கள், அதை மன்னிக்கலாம். ஆண்டவரே சொல்லியிருக்கார், நீங்கள் எந்த பாவம் செய்யுங்கள், எந்த மனிதன் செய்கின்ற எந்த ஒரு பாவமும் மன்னிக்கப்படும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் என்ற ஒரு வார்த்தை, அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ற வார்த்தை பாவங்கள் பொதுவாக உள்ள ஜனங்களுக்கு அது புரியாமல் இருக்கலாம். கிறிஸ்தவ வேத பைபிள் காலேஜ் படித்த ஊழியர் மற்றும் ஊழியர்கள், அநேக ஊழியர்கள் போதகர்களுக்கு அது தெரியும். பரிசுத்த ஆவியானவர் யாருன்னா, அது 2 கொரிந்தியர் 3:17 கர்த்தரே ஆவியானவர். பார்த்தீங்களா? அவன் வந்துட்டா. பரிசுத்த ஆவியானவர் யார்? கர்த்தர் தான் பரிசுத்த ஆவியானவர்னு எழுதியிருக்கு. அப்போ கர்த்தர் யார்?
பிலிப்பியர் 2:11, இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்று இருக்கு. அப்போ இப்போ கடைசியில் இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் அப்படின்னு பிலிப்பியர் 2:11 எழுதியிருக்கு. அங்கே எல்லாம் விடை இருக்குங்க. எங்கேயுமே போக வேண்டாம். நீங்கள் எந்த இப்போ எங்கேயும் தேடி பார்க்க அதுக்கு அர்த்தம் இல்லாமல் இல்லை. அதை எல்லா விடையும் இருக்குது. பைபிளில் எல்லா விடையும் இருக்குது, வேதாகமத்தில். இயேசு கிறிஸ்து கர்த்தர்னு அங்கே நீங்கள் அதை அந்த வசனத்தை வாசித்தா இருப்பீங்க, தெரியும். அப்போ ஆவியானவர் யார் வந்துட்டா? இயேசு கிறிஸ்து தான் ஆவியானவர். யோவான் 14:26 என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியானவர். எப்படி? அந்த பரிசுத்த ஆவியானுடைய பெயரே name of Holy Spirit. அந்த நேம் ஆஃப் அந்த பரிசுத்த ஆவியானுடைய பெயர் என்ன? பார்த்தாலும் அது வந்து இந்த 5ஆம் கிளாஸ் புக்கில் இருந்த மாதிரி இருக்குது, பிள்ளைகள் படிக்கிற மாதிரி. பரிசுத்த ஆவியானுடைய நேமம் என்ன? என் நாமத்தினால் அப்படின்னு இயேசு கிறிஸ்து. அதாவது பரிசுத்த ஆவியோட பேர் வந்து இயேசு கிறிஸ்துவான். அப்போ எது தூசணம் தெரியுமா? அவர் வந்து இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து மனிதனாக இருக்கும் வரை உள்ள தூசணத்தை அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டார். அது ஏற்றுக்கிட்டார், முடிஞ்சு போச்சு. அது பாருங்கள், ஒரு பொறுமை. அந்த ஆண்டவர் ஆணும் இல்லை, சகிப்புத்தன்மை உள்ள பொறுமை உள்ளவர் தான் அவர். அவர் சிலுவையில் அறையப்பட்டு பாருங்கள், சிலுவையில் அறையப்பட்டு அவரை சிலுவையில் அறையப்பட்டு அவர் இறந்து அவரை அடக்கம் பண்ணதோடு அந்த மனுஷகுமாரன் செய்கின்ற பாவங்கள் எதனால் மன்னிக்கப்படும், அதோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு இனிமே வந்து இனிமேல் வந்து இயேசு கிறிஸ்துவை தூசித்தாலோ, அவருடைய நான் என்ன சொல்லிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பாருங்கள், இந்த செய்தியை தூசித்தாலோ இதை விமர்சித்தாலோ இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படுவதில்லை. இது பரிசுத்த ஆவியினருடைய ஊழியம். இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படுவது. தெரியாமல் கூட செஞ்சிடாத. ஆனால் அது ஒரு கிடையாது. ஐயோ நான் தெரியாமல் செஞ்சுட்டேனே, மன்னிப்பு கிடையாது. அப்போ எப்படி இப்படி தான் பிரதர் மன்னிப்பே கிடையாது உனக்கு. இம்மையிலும் மறுமையிலும் உனக்கு மன்னிப்பு கிடையாது. இது வந்து உண்மை, இது நியாயம். இது பாருங்கள், இது வந்து பயங்கரமானதுங்க. உலகத்தில் இதை விட பயங்கரமானது வேறு ஒன்றுமே கிடையாது. உலகம் அழிவது கூட பயங்கரமானதுன்னு ஆண்டு சொல்லுவோம். உலகம் அழிஞ்சால் கூட அது பயங்கரமானது கிடையாது. உலகம் ஃபுல்லாக எரியட்டும், அது பயங்கரமானது கிடையாது. மத்தேயு 24:24 உலக அது என்ன, என் வார்த்தை பாருங்கள், இந்த உலகம் இந்த வானம் பூமி அழிஞ்சு போகும், அதை பற்றி எனக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் என் வார்த்தை அழிஞ்சே போகாதுன்னு இருக்காரு. அதனால் பாருங்கள், இந்த சத்தியத்தை வந்து ஏளனம் பண்ணாத, இதை ஏற்றுக்கொள்ளு. விசுவாசிக்காவிட்டால் பாருங்கள், நீ எந்த கொலை மன்னிக்கப்படும், குற்றங்கள் நீ பீடி மது அருந்து விபச்சாரம் பண்ண மன்னிக்கப்படும். இதை வந்து நீ கிண்டல் பண்ணுன்னு வச்சுக்கா, ஒரு காலம் மன்னிக்கப்படாது. அதுதான் எழுதியிருக்கு, உண்மை அது.